சேலம் குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் ஆடி கிருத்திகை பால் அபிஷேக விழா. சேலம் சன்னியாசி குண்டில் அமைந்துள்ள குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் குமரகிரி ஆடி கிருத்திகை பால் அபிஷேக விழா கமிட்டி சார்பில் ஆடி கிருத்திகை பால் அபிஷேக ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு குமரகிரி கோயில் முன்னாள் அறங்காவலரும் குமரகிரி ஆடி கிருத்திகை பால் அபிஷேக விழா கமிட்டி கௌரவ தலைவருமான ஆர் செந்தில்நாதன் தலைமை வகித்தார். குமரகிரி பாலபிஷேக விழா கமிட்டி தலைவர் என் மாணிக்கம் வரவேற்புரையாற்றினார். சேலம் மாவட்ட அறங்காவலர் நியமனக்குழு தலைவர் கே ஆர் முருகன், குமரகிரி பங்குனி உத்திர உற்சவ கமிட்டி தலைவர் ஏ ஏ ஆறுமுகம், அம்மாப்பேட்டை மண்டல குழு தலைவர் கே டி ஆர் தனசேகரன், முப்பத்தி ஏழாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர் எம் திருஞானம், முப்பத்தி ஐந்தாவது கோட்ட மாமன்ற உறுப்பினர் பச்சியம்மாள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். செயலாளர் கே எம் கே சரவணன் நன்றி கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் குமரகிரி கோயில் அறங்காவலர் குழு முன்னாள் தலைவர் தர்மலிங்கம், சீரடி ஆனந்த சாய்பாபா கோவில் தலைவர் எம் எஸ் கோபி, சேலம் கைத்தறி ஜவுளி மொத்த வியாபாரிகள் சங்க தலைவர் திருஞானம் சம்பந்தம், திருஞானம் டெக்ஸ்டைல்ஸ் திருஞான சம்பந்தம் ஆகியோர் உள்பட குமரகிரி ஆடி கிருத்திகை பால் அபிஷேக விழா கமிட்டி பொருளாளர் வி மோகன், துணைத் தலைவர்கள் we Sengodan, ஏ ராஜா, துணை செயலாளர்கள் டி கோபால், we Gnanasekaran, ஆலோசகர்கள் எஸ் செல்வராஜ், எம் ஞானசேகரன், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் Sathyanarayanan, அடார்னஸ் Perumal, Vedachalam, N Vasu, A Murugan, A Masilamani மற்றும் பலர் இந்த நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டனர். குமரகிரி ஆடி கிருத்திகை பாலபிஷேக விழாவையொட்டி குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் தண்டாயுதபாணி சுவாமிக்கு காலை பதினோரு மணிக்கு பாலபிஷேகமும், பகல் பன்னிரெண்டு மணிக்கு சிறப்பு அலங்காரமும், பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பகல் ஒரு மணிக்கு பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.